என்னோட மருமகளோட காதணி விழாவுக்கு கிளம்புறதுக்கு தயாராயிட்டாங்க. ஃப்ரூட்ஸ் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி பிளேட் டெக்கரேஷன் எல்லாம் சூப்பரா பண்ணிட்டாங்க ரீதா. அடுத்து என்ன, அவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா மாமா டாட்டர் காம்போல அழகா ரெடியாக போறாங்க. சோ எப்பவும் போல பாப்பாவுக்கு சின்னதா ஒரு மேக்கப் தட்டி விட்டாச்சு. பாப்பாக்கு வியர் பண்ணிருக்க இந்த Dress கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்க எப்பவுமே ஆர்டர் பண்ணக்கூடிய Little Rhythm boutique அவங்க கிட்ட தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம் இந்த மாமா டாட்டர் காம்போவை. இப்போ நீங்க மாமா டாட்டர் காம்போ தானே பாக்குறீங்க. இதுல ஃபேமிலி காம்போ கூட இவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. இதுலயே ஷர்ட், வேஷ்டி இந்த மாதிரி ரெடி பண்ணி ஃபேமிலி காம்போ ரெடி பண்ணி கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆயுத பூஜை வருது, சரஸ்வதி பூஜை வருது, முக்கியமா தீபாவளில வருதுங்க. சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா நியூவா நிறைய Dresses launch பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்குங்க. So, மறக்காம உங்க பேஜை செக் பண்ணி பாருங்க. Little rhythm boutique இன்ஸ்டாகிராம்ல கூட டேக் பண்ணிருக்கேன். இவங்களோட ஃபுல் டீடைல் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கூட இருக்கு. லோகாக்கு நீ காது குத்துறாங்கப்பா அப்படின்னு சொன்னதுதான். அப்படியாப்பா, இப்ப ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே வருவாங்க, ஜாலியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ருத்திகா ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு இருக்கா. ஓகே, இந்த மாமா டாட்டர் காம்போல ரீதா லுக்கா இருக்காங்களா இல்ல ருத்திகா லுக்கா இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஃபேமிலி விளாக்ஸ் அடிக்கடி நம்ம சேனல் போட்டுட்டு தாங்க இருக்கேன். So, நம்ம சேனல் ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தெரிவிட்டுருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிடுங்க. Okay, bye.